தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி chennai சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ராமர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக அயோத்தியில் புதிய விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் chennai யிலிருந்து அடுத்த வாரம் முதல் அயோத்திக்கு விமான சேவை இயக்கப்பட உள்ளதாக chennai விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறக்கப்படுகிறது. ராமர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக அயோத்தியில் புதிய விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. அந்த விமான நிலையத்தை சமீபத்தில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். அயோத்தி விமான நிலையத்திற்கு மகரிஷி வால்மீகி விமான நிலையம் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விமான நிலையமாக இந்த விமான நிலையம் ரூபாய் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடியில் கட்டப்பட்டுள்ளது. ஆறாயிரத்தி ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவில் உள்ள விமான நிலையத்தில் ஆண்டுக்கு பத்து லட்சம் பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமான நிலையம் முழுவதும் வண்ண அலங்காரங்கள், கடவுள் ராமரின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் ஓவியங்கள் ஆகியவையும் இடம்பெற்றுள்ளன. ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வருகிற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கிறது. இதனையடுத்து அயோத்திக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதால் தற்போது அயோத்திக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் விமான சேவைகள் இயக்கப்படுகின்றன. கடந்த ஆறாம் தேதி முதல் இண்டிகோ நிறுவனம் டெல்லி, அகமதாபாத், மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களிலிருந்து பயணிகள் விமானத்தை இயக்கத் தொடங்கியுள்ளது. இதேபோல அயோத்தியிலிருந்து பெங்களூர் மற்றும் கொல்கத்தா ஆகிய நகரங்களுக்கு வரும் ஜனவரி பதினேழாம் தேதி முதல் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களை இயக்குவதாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் chennai யிலிருந்து அயோத்திக்கு விமான சேவை இயக்கப்பட உள்ளதாக chennai விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக chennai விமான நிலைய அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டதாவது, ராமர் கோவில் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. இதனையொட்டி அயோத்திக்கு பக்தர்கள் வருகை அதிகரிக்கும். இதனால் கோவில் திறக்கப்பட்ட பின்னர் அயோத்திக்கு செல்லும் பயணிகளின் வசதிக்காக அடுத்த வாரம் முதல் chennai யிலிருந்து விமான சேவை இயக்கப்பட உள்ளது. இதேபோல லட்சத்தீவின் அகாட்டி தீவுக்கும் அடுத்த வாரம் முதல் விமான சேவை இயக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறக்கப்பட்ட பிறகு ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் புனித யாத்திரை வரும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதால் மதுரை உள்ளிட்ட நகரங்களில் இருந்தும் அயோத்திக்கு நேரடி விமான சேவை தொடங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல நாட்டின் பிற முக்கிய நகரங்களை இணைக்கும் வகையிலும் விமானங்களின் எண்ணிக்கை படிப்படியாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி chennai சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.